ஹாய்ங்க, இப்படி கலர்ஃபுல்லான நெய் வந்து நம்ம வீட்டிலையே செய்யணுமா? அப்போ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம வீட்டிலையே வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி 2 பாட்டிலில் ஒரு 2 மாதமாக வந்து பால் வாங்குகிற பால் காய்ச்சினதுக்கப்புறமா கிடைக்கிற ஆடையை வடிகட்டி வடிகட்டி ஜல்லடையில் வடிகட்டி எடுத்து எடுத்து வச்சு வச்சு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேங்க. ஒரு 2 பாட்டில் ஆயிடுச்சு. நான் காலையில் 1/2 லிட்ரு, பொழுதோட 1/2 லிட்ரு பால் வாங்குவேன். அதில் காய்ச்சி காய்ச்சி நான் 2 பாட்டில் சேர்த்து வச்சுருக்கேங்க ஆடையை, பால் ஆடையை. இதை வந்து நான் எல்லோரும் நெய் காய்ச்சறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சு அப்புறம் அதை வந்து மிக்சி ஜாரில் ஊற்றி இந்த ஆடையும் போட்டு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 10 நிமிஷம் அடித்து அதுக்கப்புறம் கிடைக்கிற ஆடையை எடுத்து வடைச்சட்டியில் போட்டு உருக்குவாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டங்க. அதுக்கப்புறம் மிக்சிலெல்லாம் வட வடன்னு ஒட்டிக்கும். அப்புறம் அந்த மிக்சி ஜார் கழுவுறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் நம்மளுக்கு ஆகவே ஆகாதுங்க. நான் எனக்கு பிடிக்கவும் செய்யாது. நான் எப்பவுமே வந்து சிம்பிளாக என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணுவேன். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு வடைச்சட்டியில் டேரெக்டாக அந்த ஆடையை கொட்டிடுவேன். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து அப்படியே ஆடையை வந்து டேரெக்டாக கொட்டிட்டு அது கூட கொஞ்சம் ஒரு 2 கைப்பிடி வந்து முருங்கைத்தழை போட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வந்து சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருவேங்க. அப்பப்போ வந்து மட்டும் கலரி விட்டுக்குவேன். அப்படி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து இப்படி ஆடை கீழே போய் மேலே வந்து நெய் தனியாக வரும். ஃபஸ்ட்டு வந்து இதை அடுப்பில் வச்சதையும் ஆடையை போட்டு அடுப்பில் வச்சதையும் ஒரு கெட்ட ஸ்மெல் மாதிரி வருங்க. ஆனால் அது வந்து அப்படி நீங்கள் வந்து கெட்டு போச்சு இதை தூக்கி வீசிடலான்னு நினச்சிடாதீங்க. அது வந்து எடுத்ததே அப்படி தான் வரும். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் வரும். இந்த மாதிரி நெய் உருகும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ பலகாரம் செய்கிற மாதிரி அவ்வளோ நல்ல ஸ்மெல் வருங்க. சூப்பரான நெய் ஸ்மெல் வரும். நீங்கள் பொறுமையாக வந்து இப்படி 10 நிமிஷம் கொஞ்சமாக அப்பப்போ வந்து கிளறி மட்டும் விட்டுட்டு நீங்கள் வீட்டு வேலையை செஞ்சுட்டே இருக்கலாம். அப்பப்போ மட்டும் பார்த்துட்டிங்கன்னா போதும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுங்க. சிம்மில் வச்சுட்டு கலக்கி மட்டும் விட்டுறலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா ஆற வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் நம்ம வடித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமாவும் வடிகட்டினதுக்கப்புறமாவும் நம்ம அடுப்பில் வச்சோம்னா இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற நெய்யெல்லாம் அந்த மாதிரி உருகி வந்துடும். அதையும் நம்ம ஆற வச்சு வடிகட்டி இப்படி ஒரு குண்டால் வடிகட்டிங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து நல்லா தொடச்சிட்டு நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து 2 மாதமாக எடுத்து வச்ச நெய்யில் ஆடையில் ஒரு 1/4 லிட்ரு நெய் வந்திருக்குங்க. இது வந்து நம்மளே வீட்டில் செஞ்சோம் அப்படி நல்லா சுத்தமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு நல்லா சந்தோஷமாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா.